இந்த பதிவில் கன்னி ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். குறிப்பாக கண்டக சனியினுடைய அமைப்பில் இருக்கீங்க. ராகு இணைவு, வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சரியில்லாத ஒரு சூழல், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மன அழுத்தம் இருந்தது. அதே போல் தேவையில்லாத ஒரு அலைச்சல்கள் இருந்தது. அந்த அமைப்புகள்லாம் இந்த வாரம் 18ஆம் தேதிக்கு பிறகு இருக்காது. அதே போல் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு சூழல் ஏற்பட போகிறது. உங்களுடைய இரண்டு கூடையவர் உச்ச அமைப்பில் தான் இருக்கிறாரு. தனவரவு சிறப்பாக இருக்குது. குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சுபகாரியங்கள் சிறப்பாக நடைபெறக்கூடிய இங்கே 9க்கும் உங்களுடைய 2க்கும் பரிவர்த்தனை அமைப்பு, 9ஆம் இடத்துடன் பரிவர்த்தனை அமைப்பு நடந்ததுனால இது ஒரு 2 மாத காலங்களாகவே சிறப்பான அமைப்பு. வருமானத்திலையும் உங்களுடைய தந்தை வழி உடல் நலம் இது போன்ற அமைப்புகளில் சாதகமான ஒரு சூழலில் இருந்தது. இப்போ குரு பெயர்ச்சி அடைகிறார் 10ஆம் இடத்திற்கு. இவர் அமரக்கூடிய இடமானது சிறப்பு இல்லைனாலும் இவர் பார்வை செய்யும் இடம் சிறப்பானது. 2ஆம் இடத்தை பார்வை செய்கிறாரு. தன புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் 4ஆம் இடத்தை பார்வை செய்ய, இது அவருடைய வீடு என்பதனால் கண்டிப்பாக இப்போ உங்களுடைய ஜாதக அமைப்பு சிறப்பாக இருந்தால் வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பு கைகூடி வரும். அதே போல் புதிதாக வண்டி வாகனம், சுக்கிரனுடைய அமைப்பு உச்ச அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசியே பார்க்கறதுனால வாகன சேர்க்கை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பும் இப்போது கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் இங்கே கன்னிராசி நண்பர்களுக்கு 6ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்வை செய்கிறாரு. வேலை சார்ந்த விஷயங்களில் சிறப்பான நற்பலன்கள் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாக போகிறது. அடுத்ததாக உங்களுடைய ராசியில் இருந்த கேது இங்கே 18ஆம் தேதி உங்களுடைய ராசியை விட்டு விலகிறாரு. உத்திர நட்சத்திரக்காரர்கள் உடல் ரீதியான பாதிப்பை அனுபவிச்சிருப்பீங்க. குறிப்பாக 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் அந்த அமைப்பு இப்போ விலகி உத்திரம் 3 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. இந்த கேதுவின் விட்டு இங்கே உங்களுடைய ராசியை விட்டு விலகிறதுனால சாதகமான ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு அமையப் போகிறது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராகு வந்து அமர்வது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. வேலை சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட போகிறது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் தேவையில்லாத மன சிக்கல்கள், மனக்குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு அந்த அமைப்புகள் விலகி சாதகமான ஒரு சூழல் இருப்பது. இந்த வாரம் உங்களுடைய 11ஆம் பாவாதிபதி 3ஆம் பாவாதிபதி பரிவர்த்தனை அமைப்பு பெற்று ஆட்சி பலம் பெற்று அமர்வது என்பது சகோதர வகையிலும் மூத்த சகோதரராக இருந்தாலும் இளைய சகோதரராக இருந்தாலும் இவர்கள் வகையில் நல்ல ஒரு அமைப்பு, ஒரு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, அதன் மூலயமாக நன்மைகள், பழைய உறவுகள் எல்லாம் இப்போது கூடி ஒன்று சேர்ந்து மகிழக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த வாரம் உண்டாக போகிறது. இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.